எல்லோருக்கும் வணக்கம். இன்னைக்கு நம்ம பார்க்கக்கூடிய சப்ஜெக்ட், நீங்கள் ஃப்ரீலான்ஸ் பிஸ்னஸ் செய்கிறீர்களா? ஃப்ரீலான்ஸ் பிஸ்னஸ் பண்ணுறவங்கன்னா என்ன அர்த்தம்னா, அவங்க வந்து வீட்டில் இருந்தே பிஸ்னஸ் பண்ணுவாங்க. அவங்கக்கிட்ட ஒரு மொபைல் ஃபோனு, ஒரு லேப்டாப்பு, இந்த மாதிரி இது இருக்கும். இதை வச்சுக்கிட்டு அவங்க ஆஃபீஸ் நடத்துவாங்க. இவங்களுக்கு தனியாக ஒரு ஆஃபீஸு அந்த மாதிரி ஒன்றும் இருக்காது. ஓகேவா? ஒரு வெப்சைட்டு இந்த மாதிரி பெரிய விஷயங்கள்லாம் வச்சுருக்க மாட்டாங்க. சில பேர் வச்சுருப்பாங்க, சில பேர்கிட்ட இருக்காது. இப்படிப்பட்ட பிஸ்னஸ் பண்ணுறவங்களுக்கு நிறைய சேலஞ்ச் இருக்குது. அப்படின்னா என்னென்னா, இவரை நம்பி ஒரு புது கம்பெனி வந்து வேலை கொடுப்பாங்களான்னா கொடுக்க மாட்டாங்க. ஏன் கொடுக்க மாட்டாங்கன்னா, ஏற்கனவே வேற ஒரு கம்பெனி செட்டப்போடு இருக்கவங்க தான் பொறுப்பாக இருப்பாங்க. இந்த மாதிரி ஃப்ரீலான்ஸாக இருக்கவங்க வந்து செய்யலைன்னா என்ன பண்ணுறது அப்படின்னு சொல்லி ஆர்டர் கிடைக்கிறது பெரிய விஷயமா இருக்கும். இப்போ இவங்களுக்கு வந்து வேற ஒரு கம்பெனிக்கு பண்ணி கொடுத்தான்னு வச்சுக்கோங்களேன், அவங்க வந்து ஃப்ரீயாக பயன்படுத்திக்கிறாங்க, நமக்கு வந்து நம்ம நினச்ச காசு தரமாட்டுறாங்க அப்படின்ற ஆதங்கம் இவங்களுக்கு. அவங்களுக்கு வந்து இவங்க சர்வீஸ் தருவாங்களான்ற ஆதங்கம் அவங்களுக்கு. அப்போ இதுக்கிடையில் எப்படி இதை பிரிட்ஜ் பண்ணலாம் அப்படின்னு ஒரு விஷயம் நான் படித்தேன். அது உங்கள் கூட ஷேர் பண்ணலான்றது தான் இந்த வீடியோட நோக்கம். இதுக்கு வந்து நம்ம எல்லா பிஸ்னஸும் ஒரே மாதிரி பார்க்க முடியாதுன்றதுனால எனக்கு தெரிஞ்ச இந்த கம்ப்யூட்டர் பிஸ்னஸை வச்சுக்கிட்டு நான் ஒரு எக்ஸாம்பிளாக சொல்கிறேன். நீங்கள் உங்கள் பிஸ்னஸ்க்கு ஏற்ற மாதிரி இது கொஞ்சம் அப்படி இப்படி ஆல்டர் பண்ணிக்கிட்டா தான் இது செட் ஆகும், இல்லாட்டி இது செட் ஆகாது. ஃபஸ்ட்டு அது ஒரு டிஸ்க்ளைமராக சொல்லிடுறோம். இது எப்படிங்க எல்லாருக்கும் போதும் பொருந்தும் அப்படின்னு நீங்கள் கேட்க முடியாது. அதனால் ஃபஸ்ட்டு நான் டிஸ்க்ளைமர் சொல்கிறேன். சில இடங்கள் இது பொருந்தும், சில இடத்துல அது பொருந்தாது. உங்கள் பிஸ்னஸ்க்கு ஏற்ற மாதிரி நீங்கள் அதை மாற்றிக்கணும். அது எப்படி மாற்றினா நல்லா இருக்கும்ன்றது நீங்கள் தான் சிந்திக்கணும். ஓகே, சப்ஜெக்ட் வரும். ஃபார் எக்ஸாம்பிள், ஒருத்தர் வந்து வெப்சைட்லாம் பண்ணி தரவர் அப்படின்னு வச்சுக்கோங்களேன். அப்படி வந்து ஃப்ரீலான்ஸாக பிஸ்னஸ் பண்ணுறாருன்னு வச்சுக்கோங்களேன். இவருக்கு என்ன பிரச்சனைனா, ஏதாவது ஒரு கம்பெனியை போய் அப்ரோச் பண்ணுறாருன்னு வச்சுக்கோங்களேன். நான் வெப்சைட்லாம் பண்ணி தருவாங்க, உங்களோட Instagram page, Facebook page, YouTube சேனல்லாம் பார்த்துப்பேன் இப்படின்னு போய் சொல்கிறாருன்னு வச்சுக்கோங்களேன். அவர் வந்து எங்கே இருக்கு உங்கள் கம்பெனின்னா, நான் ஃப்ரீலான்ஸாக தான் பண்ணுறேன், இந்தாங்க விசிட்டிங் கார்டுன்னு விசிட்டிங் கார்டு கொடுக்குறாரு, வீட்டில் இருந்து ஆப்ரேட் பண்ணுறாருன்னு வச்சுக்கோங்களேன். அந்த கம்பெனிக்கு எப்படி இருக்கும்னா, இவர்லாம் எவ்வளோ நாள் சர்வீஸ் கொடுப்பாரு, நாளைக்கே இவருக்கு ஒரு வேலை கிடைச்சா வேற எங்கேயா போயிட்டாருன்னா நம்மளது என்ன பண்ணுவார், அம்போன்னு விட்டு போயிடுவார் இப்படின்ற ஒரு ஆதங்கம் அந்த கம்பெனிக்கு இருக்கும். அதே மாதிரி இவருக்கு வந்து நம்ம அவங்களுக்கு சர்வீஸும் கொடுத்துட்டோம், ஆனால் அவங்க சம்பளம் தரலனா, பேமெண்ட் தரலனா அப்படின்ற கவலை இவருக்கும் இருக்கும். அதே மாதிரி இப்போ ஒரு கம்பெனியாக இருந்து ஃப்ளோட் பண்ணி ஒரு இது பண்ணுறான்னு வச்சுக்கோங்களேன், அவர் வந்து ஒரு அமௌண்ட் கேட்பார். அந்த அமௌண்ட்லாம் கேட்டான்னு வச்சுக்கோங்க, அந்த கம்பெனி கொடுக்கணும். இங்கே அப்படி இல்லை, பயங்கரமாக பேரம் பேசுவாங்க. ஏன்னா இவர் தனியாக தானே, உங்கள் ஆஃபீஸ் இல்லை, ஒன்றும் இல்லை, ஒரு இவ்வளோ ஒன்று கொடுத்தா பத்தாதான்ற மாதிரி அந்த கம்பெனிக்காரங்க பேசுவாங்க. ஸோ இது ஒரு பெரிய பிரச்சனை இருக்குது. ஒரு ஆர்டர் கிடைக்கிறதுல பிரச்சனை, அமௌண்ட் வர்றதுல பிரச்சனை, வந்தாலும் கம்மியாக வரும்ன்ற பிரச்சனை நிறைய இருக்குது. ஸோ இதை எப்படி சமாளிக்கலாம்னா, இவர் வந்து ஒரு கம்பெனி கிட்ட போய் பேசுகிறாருன்னு வச்சுக்கோங்களேன். அந்த கம்பெனி வந்து ஒரு வெப்சைட் பண்ணி கொடுங்க அப்படின்னு கேட்குறாங்க. அவங்களோட இன்ஸ்டாகிராம் ஃபேஸ்புக் பேஜ் எல்லாம் பார்த்துக்கங்கன்னு சொல்கிறாங்க. இதான் ஒர்க்குன்னு வச்சுக்கோங்களேன். இவர் என்ன சொல்லலாம்னா, நான் ஒரு ஃபஸ்ட்டு செவன் டேஸ்க்கு வந்து உங்களுக்கு இது ஃப்ரீயாக பண்ணித்தரேன் அப்படின்னு சொல்லலாம். எட்டாம் தேதியிலேருந்து நான் வந்து எட்டாவது நாள்லேருந்து நான் வந்து உங்களுக்கு சார்ஜ் பண்ணுவேன் அப்படின்னு சொல்லுங்கள். ஃபார் எக்ஸாம்பிள் பேசுவோமே, இந்த ஒர்க்கு நான் ஃபுல்லாக பண்ணுறதுக்கு, அதாவது மாதம் மாதம் எனக்கு ஒரு இங்கே இருபதாயிரம் ரூபா தரணும், அதாவது உங்கள் வெப்சைட் பார்த்துக்கிறதுக்கு, உங்கள் சோஷியல் மீடியாலாம் பார்த்துக்கிறதுக்கு அப்படின்னு நீங்கள் பேசியிருக்கணும், முன்னாடியே பேசிடணும். ஓகேவா? ஆனால் ஃபஸ்ட்டு ஒரு செவன் டேஸ் நான் வந்து உங்களுக்கு ஃப்ரீயாக பண்ணித்தரேன் அப்படின்னு சொல்லணும். ஒரு எக்ஸாம்பிள் பேசுவோமே, அந்த கம்பெனிக்கு வந்து ஒரு யூடியூப் சேனல் இப்போ தான் ஆரம்பிச்சிருக்காங்க. அதில் ஒரு நூறு சப்ஸ்கிரைபர் இருக்காங்கன்னு வச்சுக்கோங்களேன். அப்போ இவர் இந்த ஏழு நாள் ஃப்ரீன்றார்ல, அந்த ஏழு நாள் ஃப்ரீயில் என்ன பண்ணணும்னா, அந்த நூறு சப்ஸ்கிரைபர் வந்து இருநூறு சப்ஸ்கிரைபர் ஆகிறதோ முந்நூறு சப்ஸ்கிரைபர் ஆகிறதுக்கோ என்ன வழி இருக்குன்றது இவர் தெரிஞ்சிருந்தால் அதை பண்ணி காட்டணும். ஓகேவா? நல்ல நல்ல டெம்ப்ளேட்ஸ் எல்லாம் போட்டு யூடியூப் வீடியோஸ்லாம் கிரியேட் பண்ணி தரணும். தம்ப்நெயில் இமேஜ் அழகாக பிரமாதமாக வச்சு நிறைய பேரை ஈர்க்கிற மாதிரி பண்ணி கொடுக்கணும். அதே மாதிரி ஃபேஸ்புக்லேயும் சரி, இன்ஸ்டாகிராம்லேயும் சரி, வேறு என்ன சோஷியல் மீடியாவில் இருக்கோ அது எல்லாத்துக்குமே வந்து ஒரு ரிசல்ட் காட்டணும். இதில் இந்த ஏழு நாள், அந்த ஏழு நாளில் இந்த ஓனர்ஸ் பார்க்கும்போது நினைப்பாங்க, ஃப்ரீயாக பண்ணும்போது இவர் ஒழுங்காக பண்ணுறாரு, அப்போது சம்பளம் கொடுத்தா நல்லா பண்ணுவாருன்ற ஃபீலிங் வரணும். அப்புறம் அந்த ஏழு நாள் முடிஞ்சுதா, அப்போ எட்டாவது நாள் பிஸ்னஸ் ஸ்டார்ட் ஆகுது. இவர் என்ன பண்ணக்கூடாதுன்னு சொல்கிறேன். இவர் என்ன பண்ணக்கூடாதுன்னா, சரி நீ பண்ணி கொடுத்துட்டு இருக்காருல்ல, அதே மாதிரி ஒரு மாதம் பண்ணிட்டு நான் பண்ணிட்டேன்ல சார், எனக்கு இருபதாயிரம் கொடுங்கன்னு அன்னைக்கு போய் பேசக்கூடாது. எப்போ மாதம் கடைசியில் போய் பேசக்கூடாது. இந்த ஏழு நாள் ஃப்ரீன்னு சொன்னார்ல, ஏழு நாள் ஃப்ரீ பண்ணிட்டார், எட்டாவது நாள் போய் அந்த அமௌண்ட்டு பேசணும். எனக்கு நீங்கள் பணம் கொடுங்க, நான் ஏழு நாள் ஃப்ரீயாக பண்ணி கொடுத்துருக்கேன், வந்த நாள் இப்படி இருந்து இன்றைக்கி இவ்வளோ பேர் இருக்காங்க, இது நான் ப்ரூஃபாக காமிச்சிருக்கேன், நான் ஒர்க் பண்ணி காமிச்சதெல்லாம் உங்களுக்கு வந்த ரிசல்ட்டு, இதே தான் இன்ஸ்டாகிராமில் பண்ணியிருக்கேன், இதே தான் ஃபேஸ்புக்கில் பண்ணியிருக்கேன், இதே தான் வேறு சோஷியல் மீடியாவில் பண்ணியிருக்கேன் அப்படின்னு எடுத்து சொல்லுங்கள். அப்போ அந்த கம்பெனிக்காரங்களுக்கு பரவாயில்ல, இவர் சீரியஸாக தான் பண்ணுறாரு, சும்மா விளையாட்டாக பண்ணல, ஃப்ரீலான்ஸில் பண்ணால் கூட தொழில் சுத்தம் இருக்குது, ரெண்டாவது தொழிலும் தெரிஞ்சிருக்கு, நமக்கு வந்து சப்ஸ்கிரைபர் நூறு தான் இருந்தாங்க, இப்போ இருநூறு முந்நூறு ஆகியிருக்காங்க, இதை ஒரு வாரத்தில் இவர் பண்ணி காமிச்சிருக்கிறாரு, ஸோ இவர் இந்த விஷயம் தெரிஞ்சு தான் பண்ணுறாரு அப்படின்னு சொல்லிட்டு ஓகேன்னு ஒத்துப்பாங்க. சில பேர் என்ன பண்ணுவாங்கன்னா, இந்த இருபதாயிரம் பேசணுமா, இந்த பத்தாயிரம் வச்சுக்கோ, மாத கடைசியில் முடிச்சதுக்கப்புறம் அந்த பத்தாயிரம் வாங்கிக்கோன்னு சொல்லுவாங்க. அப்போ என்ன ஆகும்னா, இவருக்கு வந்து ஒரு ஒரு நல்ல கிளைண்ட்டும் கிடைப்பார், இவருக்கு ஒரு நம்பிக்கை இருக்கும், ரைட்டு இவங்க பிஸ்னஸ் பண்ணுவாங்க, அந்த கம்பெனிக்காரங்களும் இவங்க பிஸ்னஸ் பண்ணுவாங்கன்னு ஒரு நம்பிக்கை இருக்கும், இவருக்கு அவங்க பேமெண்ட் தருவாங்கன்ற ஒரு நம்பிக்கை வரும். இது ஒரு நல்ல ஸ்ட்ராட்டஜி. இதில் என்ன இவ்வளோ நாள் எப்படி ஆகிட்டு இருக்குன்னா, இந்த ஃப்ரீலான்ஸ் பண்ணுறவங்களுக்கு வந்து அவன் பைசா தருவானான்னு பிரச்சனை, பிஸ்னஸ் தருவானான்னு பிரச்சனை, இவங்களுக்கு வந்து இவன் இருப்பானா, ஓடி போயிடுவானா, பிஸ்னஸ் பண்ணுவானா அப்படின்னு ஒரு இப்போ என்னாச்சுன்னா, ஒரு செவன் டேஸ் ஃப்ரீ ப்ரோக்ராமில் ரெண்டு பேரும் ரெண்டு பேரும் புரிஞ்சுக்கிற மாதிரியும், ரெண்டு பேரும் என்ன சொல்ற தோக்காத மாதிரி, ரெண்டு பேருக்கும் நஷ்டம் கிடையாது. ஏழு நாள் தான் ட்ரை பண்ணி பார்க்குறாரு இவரு, அது அதுக்கப்புறம் வந்து ரெண்டு பேருக்குமே ஒரு புரிதல் வந்துடும், பண்ணுவார் பண்ண மாட்டாருன்னு. அதுக்கப்புறம் தொடரலாம், தொடராமல் போகலாம். கரெக்டாக? இது ஒரு ஸ்ட்ராட்டஜி எனக்கு ஒர்க் அவுட் ஆகிற மாதிரி தோணுச்சு. அது வந்து இந்த இந்த வெப்சைட் பண்ணுறவங்க, இந்த சோஷியல் மீடியா பார்த்துக்கிறவங்களுக்கு ஒர்க் அவுட் ஆகும். வேறு பிஸ்னஸில் சோஷியல் மீடியாவில் இந்த பண்ணுறவங்களுக்கு வந்து அவங்கவுங்க தான் உட்காந்து யோசிக்கணும், எப்படி பண்ணால் அவங்க சர்வீஸ் வந்து நல்லபடியாக கொண்டு போகலாம், எப்படி வந்து கஸ்டமரை வந்து ஈர்க்கலாம் அப்படின்னு ஒவ்வொருத்தரும் பண்ணலாம். இந்த மாதிரி யோசித்து பார்க்கலாம். இப்போ அதுக்கு ஒரு விஷயம் சொல்கிறேன் பாருங்களேன். இப்போ என் வீட்டில் வந்து இப்போ புதுசாக தரை போட்டிருக்கோம். இது எப்படி போட்டோம்னா, என் ஃப்ரெண்டு ஒருத்தர் இதுதான் பிஸ்னஸாக பண்ணுறாரு. அவர் வந்து இந்த க்ரீன் இது இருக்குல்ல, புல் மாதிரி ஒன்று போடுவாங்க தெரியுமா, அது அப்புறம் வுடன் ஃப்ளோரிங் இதெல்லாம் பண்ணுறாரு. அவர் வந்து வினைல் ஃப்ளோரிங் பண்ணியிருக்காரு என் வீட்டில். அப்போ எப்படின்னா, வினைல் ஃப்ளோரிங் பார்த்தீங்கன்னா பார்க்கறதுக்கு வந்து வுடன் ஃபினிஷ் மாதிரி தான் இருக்கும் அது. இப்போ யாராவது நம்ம வீட்டுக்கு வராங்கன்னு வச்சுக்கலாம், அதை பார்த்தா நினச்சா நல்லா இருக்கே இது அப்படின்னா என்ன அர்த்தம்? அப்போ நம்ம அவர்கிட்ட சொல்லுவோம், அப்போ அவருக்கு ஒரு பிஸ்னஸ் கிடைக்கும்ல, சரியா? அவருக்கு என்ன நம்பிக்கைன்னா, நம்ம யூடியூப்ல இருக்கோம், நம்மளை பார்க்கறதுக்கு நிறைய பேர் வருவாங்க, பார்த்தாங்கன்னா இது பிடிச்சிருந்ததுன்னா ரைட்டு நானும் பண்ணுறேன்னு சொல்லி வாங்கிப்பாங்க. அப்போ அவருக்கு பிஸ்னஸ் கிடைக்கும். ஸோ இது வந்து இன்வெஸ்ட் பண்ணது அவர் ஃப்ரெண்டு தான் பண்ணார். எனக்கும் என்ன சொல்கிறது, பைசா போட்டு பெருசெல்லாம் பண்ண முடியாது இல்லையா? இது ஒரு வின் வின் சுச்சுவேஷன் மாதிரி. அவர் வந்து வேற எங்கேயோ ஒரு கடை போட்டு அந்த கடையில் ஷோரூமில் இதெல்லாம் பண்ணி வைக்கிறதுக்கு பதில், இப்போ என் வீட்டில் ஒரு என்னை பார்க்க நிறைய பேர் வருவாங்க. அப்படி பார்க்க வர்றவங்களுக்கு இது பிடிச்சிருந்ததுன்னா என்கிட்ட கேட்பாங்க, நம்ம சொல்லுவோம், ஒரு நம்பகத்தரமான ஆள். இது ஒரு வகையான மார்க்கெட்டிங் தான், புரியுதுங்களா? யாருக்காவது இந்த வினை இப்போ நம்ம வீட்டுக்கு வந்தீங்கன்னா தான் பார்த்தா தான் உங்களுக்கு தெரியும். அந்த வினைல் ஃப்ளோரிங் இந்த ஏதாவது வீட்டுக்கு தேவையான ஏதாவது இதெல்லாம் பண்ணால் அவர் பண்ணுறாரு. சென்னை மட்டும் இல்லை, வெளியூர்லேயும் பண்ணி கொடுத்துட்ருக்காரு. ஸோ இது ஒரு டெக்னிக்கு. யாராவது பிஸ்னஸ் பண்ணுறவங்க, இதை சொல்கிறது இந்த பிஸ்னஸ் ஃப்ரெண்டில் பண்ணுறவங்களுக்கு, இந்த வினைல் ஃப்ளோரிங் அந்த மாதிரி பண்ணுறவங்களுக்கு ஒர்க்கு காமிக்கிறதுக்கு ஒரு நல்ல இது. இப்படியும் பண்ணலாம். இது ஒரு ஸ்ட்ராட்டஜி தான், நினச்சி பார்க்கலாம். ஓகே, இந்த தகவல் ஒன்று, அதாவது என் பொண்ணு, சின்ன பொண்ணை பற்றி பேசிகிட்டு இருந்தேன் இல்லையா? சின்ன பொண்ணுக்கு வந்து இன்ஜினியரிங் செராமிக் டெக்னாலஜி ஒன்று கிடச்சிதுன்னு சொன்னோம். அதுக்கப்புறம் அப்வேர்டுன்னு கொடுத்துருந்தோம். அப்வேர்டுன்னு என்னென்னா, வேறு மேலே இந்த ஏதாவது கோர்ஸ் கிடச்சா எனக்கு தேவை அப்படின்னு சொல்லியிருந்தோம். ஆக்சுவலாக நாங்கள் ஃபில் பண்ணும்போது ஐம்பத்தொம்போது காலேஜ் கொடுத்துருந்தோம். அதில் வந்து இவங்களுக்கு வந்து ஏழாவது காலேஜ் கோர்ஸாக என்ன கிடச்சிதுன்னா செராமிக் டெக்னாலஜி கிடச்சிது. மேலே இருக்க ஆறில் எது கிடைச்சாலும் எனக்கு தேவை அப்படின்னு சொல்லியிருந்தோம். அதுபடி நேற்று வந்து அவளுக்கு வந்து எம்ஐடி குரோம்பேட், இதுவும் அண்ணா யூனிவர்சிட்டி தான், அங்கே வந்து rubber and plastic technology B Tech வந்து ஒரு கோர்ஸ் கிடச்சிருக்கு. ஓகேங்களா? இதில் வந்து இருபத்தி ஒன்பதாம் தேதி பாக்கி இருக்கிற ஃபீஸ் கொடுத்து ஜாயின் பண்ணணும். இப்போ தான் ஒரு புரிதலே வந்திருக்கு. அதாவது எஸ்எஸ்ன்னு சொன்னோம் தெரியுமா, செல்ஃப் சப்போர்ட்டிங் கோர்ஸாக இருந்ததுன்னா நாற்பத்தி ஒன்றாயிரத்தி எட்நூறு, அதான் அதோட ஃபீஸு. அது இல்லாத கோர்ஸாக இருந்தால் முப்பத்தி ரெண்டாயிரம் ஃபீஸு. இந்த செராமிக் டெக்னாலஜின்றது நாற்பத்தி ஒன்றாயிரத்தி எட்நூறு, ஏன்னா அது எஸ்எஸ்ன்றதுனால. இப்போ கிடச்சிருக்கிறது வந்து ரப்பர் அண்ட் பிளாஸ்டிக் டெக்னாலஜி வந்து அவங்களே நடத்துகிற கோர்ஸுன்றதுனால முப்பத்தி ரெண்டாயிரம் கோர்ஸ் ஃபீஸ். இதில் நான் ஏற்கனவே இருபதாயிரம் கேட்டுட்டேன். இதில் ஒரு இது என்ன தெரியுமா, ஒரு ட்விஸ்ட் என்னென்னா, அது நான் புரசவாக்கத்தில் தான் அவங்களோட டிஎஃப்சின்னு ஒரு சென்டர் இருக்குது, அங்கே தான் போய் கட்டுறோம். அவங்க தான் இந்த காலேஜுக்கு அனுப்புவாங்க. அவங்க என்ன பண்ணுவாங்கன்னா அதில் பன்னெண்டாயிரம் தான் காலேஜ் ஃபீஸுன்னு சொல்லிட்டு காலேஜுக்கு அனுப்புவாங்க. எட்டாயிரம் திருப்பி நமக்கே கொடுத்துருவாங்க. ஆனால் எப்போ தருவாங்கன்னா செப்டம்பர் அக்டோபர் மாதம் தான் தருவேன்னு சொல்கிறாங்க. ஓகேவா? இப்போ பன்னிரெண்டாயிரம் வந்து அவனுக்கு கொடுத்துட்றாங்களா, நம்ம கட்ட வேண்டியது முப்பத்தி ரெண்டாயிரம் ரூபா. அப்போ என்னாச்சா, இனி ஒரு இருபதாயிரம் நான் கட்டணும். எப்போ? இருபத்தொம்பதாம் தேதிக்குள்ள. அப்போ எட்டாயிரம் நம்ம காசு தான், அது வரும். ஆனால் இப்போ வராது, செப்டம்பர் அக்டோபரில் வரும். இந்த அப்வர்ட் மூமெண்ட்ல கொடுத்தா இது ஒரு தண்டனை மாதிரி இருக்குன்னு நினைக்கிறேன். நான் இந்த காலேஜ் இல்லாமல் எனக்கு வேற காலேஜ் வேணும்னு கேட்டோம்னு வச்சுக்கோங்க, அந்த இதுக்கு ஒரு ப்ராசஸ்க்காக நம்ம ஒரு எட்டாயிரம் அவங்க லாக் பண்ணி வச்சுக்கிறாங்க அப்படின்ற மாதிரி எனக்கு ஒரு புரிதல் வருது. ஓகே, இதில் ஒரு நல்ல விஷயம் என்னென்னா நாற்பத்தி ஒன்றாயிரத்தி எட்நூறுன்ற அமௌண்ட் வந்து இப்போ முப்பத்தி ரெண்டாயிரம் தான். அதே மாதிரி நாலு வருஷம் தான். ஸோ கிட்டத்தட்ட ஒரு பத்தாயிரம் ரூபா வந்து கோர்ஸ் ஃபீஸில் குறைஞ்சிருக்கு. மொத்தமாக நாற்பதாயிரம் குறைஞ்சிருக்கு. அது வரைக்கும் சந்தோஷம். ஆனால் காலேஜ் விஷயம் வந்து அண்ணா யூனிவர்சிட்டி வந்து என் வீட்டிலேருந்து ஒரு பன்னெண்டு கிலோமீட்டர் வச்சுக்கோங்க, இதில் தோராயமாக தான் சொல்கிறேன். குரோம்பேட் வந்து ஒரு பதினாறு கிலோமீட்டர் இருக்கும் என் வீட்டிலேருந்து. ஸோ இது கொஞ்சம் தூரமாக போகணும். ஆனால் எல்லாமே அண்ணா யூனிவர்சிட்டி தான். இப்படி தான் இவளுக்கு கிடச்சிருக்கு, சின்னவளுக்கு கிடச்சிருக்கு. ஓகே, அவளுக்கு கோர்ஸ் கிடச்சிச்சு. இருபத்தொம்பதாம் தேதி கட்டுவோம். நாலாம் தேதி இனியும் அவங்க காலேஜ் எப்போ ஓப்பன் ஆகுது அப்படின்ற இதெல்லாம் சொல்லலை. இதில் என்ன பியூட்டினா இவங்க இதெல்லாம் கேட்குறாங்க, மெடிக்கல் சர்டிஃபிகேட்லாம் கேட்குறாங்க. நேற்று ஒரு டாக்டர்கிட்ட கொண்டு போய் குழந்தையெல்லாம் காமிச்சு அவங்ககிட்ட சர்டிஃபிகேட் வாங்கி வாங்கும்போது ரெண்டு குழந்தைக்கும் வாங்கிட்டேன். ஏன்னா பின்னாடி அவளுக்கும் போக வேண்டியிருந்தா அப்படின்னு. பெரியவளுக்கு நேற்று கவுன்சிலிங்கில் அப்ளை பண்ணியிருக்கோம், செகண்ட் கவுன்சிலிங்கில். செகண்ட் கவுன்சிலிங்கில் அதில் வந்து என்னென்னா ஸ்ட்ரைட்டாக ஆரம்ப நாள்லேயே ஃபஸ்ட்டு டைமே வந்து C E G college of engineering Anna யூனிவர்சிட்டியில் இருக்குது. அதில் ஒரு சீட்டும் கிடையாது, ஒரு சீட்டும் கிடையாது. எம்ஐடி குரோம்பேட் சின்னவளுக்கு கிடைச்சில்லை, அங்கேயும் ஒரு சீட்டு கிடையாது. ஏசி டெக்னு ஒன்று இருக்குது, அதில் நாலே நாலு பிரான்ச்சில் மட்டும் தலைக்கு ஒரு பத்து பதினஞ்சு சீட்டு இருக்குது. நாலே நாலு தான். அப்படின்னா என்ன, இந்த நாலில் என் பொண்ணுக்கு ஏதாவது கிடைச்சாதான் உண்டு. ஏன்னா இதுதான் எனக்கு ஃபீஸ் கட்டுப்படி ஆகும். இது இல்லாமல் நம்ம வேற ரெண்டு மூணு காலேஜ் போட்டிருக்கோம். ஆனால் அது ஃபீஸ் வந்தால் எங்கே போய் நிற்கும்னு தெரியல. ஆனாலும் போட்டிருக்கோம், ஒரு பேக்கப் மாதிரி போட்டிருக்கோம். நம்ம திருப்பியும் சாட் ஜிபிடி கிட்ட கேட்டு நிறைய விஷயங்கள்லாம் பண்ணியிருக்கிறோம். ஆனால் அதுபடி எது கிடைக்கும் எது கிடைக்காதுன்றதெல்லாம் வந்து கிடைச்சதுக்கப்புறம் தான் தெரியும். இது வந்து இதுவும் இருபத்தொம்பதாம் தேதி தெரிஞ்சிடும் என்னென்னா என்ன காலேஜ் பெரியவளுக்கு கிடைக்குது அப்படின்னு தெரியும். அதுக்கப்புறம் அது நான் கிடைச்சதுக்கப்புறம் உங்களுக்கு யூடியூப்பில் நான் சொல்கிறேன். ஸோ இது ரொம்ப சேலஞ்சிங்காகவும் இருக்குது, இன்ட்ரெஸ்டிங்காகவும் இருக்குது. ஓகேவா? இப்போது சின்னவளுக்கு வந்து இருபத்தி ஒன்பதாம் தேதி அவளோட கணக்கு வழக்கம் முடிக்க முடியும். பெரியவளுக்கு அங்கே தான் ஸ்டார்ட்டே ஆகுது. அவளுக்கு வந்து முப்பத்தி ரெண்டாயிரத்துல முடியுமா, நாற்பத்தி ஒன்றாயிரத்தி எட்டாயிரத்துல முடியுமா, எட்நூறுல முடியுமா, அதுக்கு பைசா எங்கேருந்து வரும், தலை சுற்றுது. ஆனால் அதையும் பண்ணிட்டு போயிட்டு தான் இருக்கும். ஓகே, இன்னைக்கு வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருக்கும்னு நினைக்கிறேன். பிடிச்சா லைக் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள், ஃப்ரெண்ட்ஸ் சொல்லுங்கள், ஷேர் பண்ணுங்கள், கமெண்ட்ஸ் போடுங்க. Thank you.